ஆற்று மணலில் கட்டுற பில்டிங்கை விட எம்சாண்டில் கட்டுற பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காகவும் தரமாகவும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டை தாண்டி நீங்கள் எங்கே வேணால் லேண்டு அப்பார்ட்மெண்ட்டு என்ன வேணால் வாங்குங்க, கண்டிப்பாக அப்ரிசியேஷன் இருக்கும். அடுத்த 50-60 வருஷம் இந்தியாவோட வளர்ச்சியை வந்து யாருமே தடுக்க முடியாது. நான் எப்பயுமே அப்பார்ட்மெண்ட் சப்போர்ட் பண்ணுற ஆள். ஏன் அப்படின்னா நான் ஒரு சிவில் இன்ஜினியர். நான் பணம் பண்ணுறதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தனான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு சொத்து உங்களை காப்பாற்றுற மாதிரி வேறு எதுவுமே காப்பாற்றாது. ஏன்னா ரொம்ப காசு கொடுத்து பெருசாக வாங்கிடுவாங்க, யூஸ் பண்ணால் தண்ணி வந்து வரவே வராது நம்ம ஷவரில். அந்த ரிசர்ச் வரையும் போகிறோம். இப்போ இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து 2 வருஷத்தில் கொடுக்குறோன்னா எப்பாடுபட்டாவது அந்த 2 வருஷத்துக்குள்ளே அந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்றோம்.
அண்ட் அடுத்த கேள்வி போயிடலாம் சார்.
ஹலோ சார், என்னோட பேர் சௌபர்ணிகா. இப்போ கட்டடங்கள் கட்ட தேவையான பொருட்கள் இருக்குல்ல சார், அதோட குவாலிட்டியை பற்றி மக்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு கொஷின். அதே மாதிரி இன்னொன்று வந்து முன்னாடிலாம் நம்ம வந்து ஆற்று மணல் வச்சு தான் வந்து வீடு கட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணி எம் சாண்ட், பி சாண்ட் அதெல்லாம் வந்துருச்சு. அது வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்ற ஒரு கொஷினும் எல்லார்கிட்டயும் இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம செங்கல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து அதை மாற்றி ஹாலோ பிளாக் போகிறோம். ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குமா, ஸ்ட்ராங்காக இருக்குமா?
சார், இந்த கேள்வியை நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி பார்க்குறீங்க?
எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டவுட்டு, எனக்கும் ஒரு இன்ஜினியராக இருந்தாலும் எனக்கும் வந்து டவுட் இருந்தது.
யா.
அதுக்கப்புறம் வந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் பண்ண நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆற்று மணல் தான் வீடு கட்டுவோம். இப்போ ஆற்று மணல் நம்ம எடுக்க எடுக்க எகைன்ஸ்ட் நேச்சராக மாறிக்கிட்டு இருக்கோம். ஆற்று மணலை விட இன்னும் நமக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் ரொம்ப தரமாகவும் இருக்கிறது தான் அந்த எம் சாண்டுன்னு சொல்கிறோம். இது ஆர்டிஃபிஷியல் சாண்ட். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெக்னிக்கலாக ஒரு இன்ஜினியர்கிட்ட நீங்கள் போய் பார்த்தீங்க, ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆற்று மணலில் கட்டுற பில்டிங்கை விட எம் சாண்டில் கட்டுற பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காகவும் தரமாகவும் இருக்கும். இது வந்து ப்ரூவன் ஒன்று. நம்ம வந்து கியூப் டெஸ்ட் எடுக்கிறோம், அந்த ஒரு காங்கிரீட்டோட டெஸ்ட் எடுக்கிறோம், பிரிக் ஒர்க்கோட டெஸ்ட் எடுக்கிறோம். நீங்கள் வந்து எந்த டவுட்டும் வேணாம், ஆற்று மணலை விட நம்ம வந்து ஃபேக்ட்ரி மேடான எம்சாண்ட் வந்து ரொம்ப நல்ல குவாலிட்டி, ரொம்ப தரமாக இருக்கும். இன்னொரு 10 வருஷம் பில்டிங்கோட லைஃப் அதிகமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று கேட்டிங்க, செங்கல் விட ஒரு சாலிட் பிளாக்கோ ஏரக்கான் பிளாக்கோ யூஸ் பண்ணுறோம். இது வந்து கவர்மெண்ட் இதை சஜஸ்ட் பண்ணுறாங்க. செங்கல்லை விட இதில் தரம் அதிகமாக இருக்கும், டியூரபிலிட்டி அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு ஏசி, நம்ம ஏசியில் சென்னை மாதிரி வெதரில் வந்து ஏசி இல்லாமல் இருக்கிறதே இல்லை. ஏரக்கானோ போரத்தோமோ நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதுவும் ஃபேக்ட்ரி மேடு தான். நம்ம எப்படி மாட்டு வண்டியிலேருந்து காருக்கு மாறுறோம், சைக்கிள்லேருந்து எப்படி டூ வீலருக்கு மாறுறோமோ, இதெல்லாம் வந்து ஜென்ரேஷன் சேஞ்சு தான். இது வந்து நம்ம வாழ்க்கை தரம் உயருது. நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் வச்சுருப்பாங்க, பேஜர் வச்சுருப்பாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், மொபைல் எல்லாமே பார்த்துடுறோம். அந்த அளவுக்கு ஒரு நம்ம வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு அரசாங்கம் எல்லா விதமான டெஸ்ட்டும் பண்ணிட்டு தான் இதை அலோவ் பண்ணுறாங்க. அதனால ஒரு பொதுமக்கள் நம்ம எந்த கவலையும் படாமல் நம்ம அதை வந்து உபயோகப்படுத்தலாம். எங்களை மாதிரி இன்ஜினியர்ஸ் வந்து எதுவும் ப்ரூவன் ஒன்று இல்லாமல் நாங்கள் பண்ண போகிறது இல்லை.
எஸ் சதீஷ் சார், இந்த நேரத்தில் என்னோட கேள்வி, சென்னையில் வந்து லேக்ஸில் தான் பாப்புலேஷன் இருக்கும். ஆனால் நம்ம வந்து சென்னை பாப்புலேஷன் உங்களுக்கே தெரியும் க்ரோர்ஸில் இருக்குது. இந்த க்ரோர்ஸில் இருக்கிறதுக்கு சவுத் சென்னையில் வந்து வீடுகளும் நிறைய வர ஆரம்பிக்குது, நிறைய பேர் வீடுகளும் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே என்ன ஒரு கேள்வினா, இதோட அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும் சவுத் சென்னையில் வாங்கினா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது ஏன்னா நம்ம ப்ராஜெக்ட்ஸ் நிறைய சவுத் சென்னையில் இருக்குது, வாடிக்கையாளர்கள் நிறைய பேருக்கு அந்த சந்தேகங்கள் இருக்குது. உங்களோட பதில் என்ன சார்?
ஆமாம், நீங்கள் சவுத் சென்னைன்னு சொல்லும்போது எனக்கு நான் எங்கள் ஊர்லேருந்து சென்னை வந்து தான் ஞாபகம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் ரொம்ப ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட் சவுத் சென்னை தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் வெஸ்ட் சென்னை இருக்குது. அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் வந்து நார்த் சென்னையிலையும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பில்டர்ஸ் வந்து நார்த் சென்னையிலும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. பட் அப்ரிசியேஷன் மோர்னு பார்த்தீங்கன்னா சவுத் சென்னை தாங்க. நீங்கள் நான் சென்னை வந்த புதுசில் நீங்கள் மடிப்பாக்கம், வேளச்சேரிலாம் 1 லட்சம் 2 லட்சத்துக்கு லேண்டு கிடச்சிருந்து பர் கிரவுண்டு. இன்றைக்கி 1 கோடி 2 கோடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
நீங்கள் திருப்பூர் OMR எடுத்தீங்கன்னா திருப்பூர் வரையும், ECR எடுத்தீங்கன்னா மகாபலிபுரம் வரையும், இங்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டை தாண்டி நீங்கள் எங்கே வேணால் லேண்டு அப்பார்ட்மெண்ட்டு என்ன வேணால் வாங்குங்க, கண்டிப்பாக அப்ரிசியேஷன் இருக்கும். அடுத்த 50-60 வருஷம் இந்தியாவோட வளர்ச்சியை வந்து யாருமே தடுக்க முடியாது.
எஸ்.
ரொம்ப அதாவது அதிக இளைஞர்கள் இருக்கிற ஊர் வந்து நம்ம இந்தியா. நம்ம ஊரில் சென்னையில் 70% ஆளுங்களுக்கு வீடு இல்லை. 100 பேர் இருக்காங்கன்னா 70 பேருக்கு வீடு இல்லை.
ஓகே.
ஸோ எந்த அளவுக்கு அப்போ டிமாண்ட் இருக்கும் பாருங்கள், ரொம்ப டிமாண்ட் இருக்கும். விலையும் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்குது. எக்கானமியை வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதனால வீடு நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு, இடம், தனி வீடு ஏதாவது வாங்குங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறீங்க, அதை விட உங்கள் சொத்து வந்து உங்களுக்கு அப்ரிசியேஷன் அதிகமாக இருக்கும். அது நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், எந்த கவலையும் பட வேணாம்.
Thank you, thank you so much sir. And அடுத்த கேள்வி நேரத்துக்கு போகலாம்.
Hi sir, my name is Alok.
Hello,
ரெண்டு கேள்வி இருக்கு. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பெஸ்ட் இருக்கு கி அப்பார்ட்மெண்ட்ல? ரெண்டாவது, we can invest in villa or apartment?
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படி நான் புரிஞ்சுக்கலாமா?
அதான கேள்வி.
ஆமாம், நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் நார்த் இந்தியனாக இருக்கீங்க பரவாயில்ல, ஒரு நகை வாங்குறதும் சரி, ஒரு சொத்து வாங்குறதும் சரி, எதாக இருந்தாலும் பெட்டர் தான். உங்களால் சொத்து வாங்க முடியலையா, அட்லீஸ்ட் 1 கிராம் கோல்டாவது வாங்குங்க, நான் அதான் சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு கேள்வி வந்து அப்பார்ட்மெண்ட், அப்புறம் வேற என்ன?
ஆர் வில்லா.
ஆர் வில்லா, ரைட். தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, இந்த கேள்வி வந்து கொஞ்சம் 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 எலாபரேட்டாக நான் சொல்கிறேன். நீங்கள் தனி வீடு வேணும்னா சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியில் போக வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட வீடு நீங்கள் ஒரு கான்ட்ராக்டர் என்ன மாதிரி ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டு நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்க முடியும். இல்லைன்னா இப்போ எங்கள் dac developers-இல் வில்லா ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு 20 ப்ராஜெக்ட் வச்சுட்ருக்கோம், ஒரு 7-8 ப்ராஜெக்ட் வில்லா ப்ராஜெக்ட் இருக்குது. லேண்ட் இருக்கும், அதிலே வீடு கட்டி கொடுக்குறோம். அது கொஞ்சம் சிட்டி விட்டு கொஞ்சம் உங்களுக்கு வெளியில் இருக்கும். இப்போ என்னோட வில்லா ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாவலூரில் இருக்குது, பள்ளிக்கரணை இருக்குது, மாடம்பாக்கம், மேடவாக்கம், இந்த மாதிரி லொக்கேஷனில் வில்லாஸ் இருக்குது.
நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிட்டிக்குள்ளார வாங்க முடியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மேடவாக்கம்ல நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம். அங்கே அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் பெட்ரூம் 80 lakhs இருக்குது. அங்கே நீங்கள் தனி வீடு வேணும்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது ஒரு 2 கோடி ரூபா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். உங்களால் தனி வீடு வாங்க முடியும், உங்களால் அதுக்கு இஎம்ஐ கட்ட முடியும், உங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக தனி வீடு வாங்கலாம். இல்லை தனி வீடு முடியாது, எனக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்குற அளவுக்கு தான் சக்தி இருக்குன்னா அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நான் எப்பயுமே அப்பார்ட்மெண்ட் சப்போர்ட் பண்ணுற ஆள். ஏன் அப்படின்னா தனி வீடு என்ன இருந்தாலும் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக இல்லை அப்படின்னா நீங்கள் தான் எல்லாத்தையும் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு வாட்டர் இல்லை, இல்லை ட்ரைனேஜ் இல்லை, ஏதோ ஒரு பவர் ஃபெயிலியர் இருக்குது, ஏதாவது ப்ளம்பிங் ஃபால்ட் இருக்குன்னா நீங்களே பார்க்க வேண்டியிருக்கும். இதே ஒரு அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டின்னா அசோசியேஷன் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. நீங்கள் செக்யூரிட்டி கவலையே பட வேணாம். குழந்தைங்க இருக்காங்க, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்டில் வந்து அம்யூனிட்டிஸ் நிறைய இருக்கும். இப்போ நாங்கள் வந்து சோழிங்கநல்லூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து ஒரு வாக்கிங் ட்ராக் இருக்கும், அவங்க உட்காந்து பேசுறதுக்கு ஒரு பார்க் இருக்கும், குழந்தைங்களுக்கு ப்ளே ஏரியா இருக்கும். நிறைய ஒரு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட் ஒரு 200 குடும்பம் இருக்கும். கண்டிப்பாக நம்ம லைஃப் டைமுக்கு நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கம்யூனிட்டி வந்து ரொம்ப நல்ல இருக்கும். ரெண்டுமே எது எது உங்களால் முடியுமோ நீங்கள் அதை வாங்கலாம்.
ஓகே. ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது சார் நம்ம நிர்வாகத்தில். ஏன்னா எல்லாருமே அப்பார்ட்மெண்ட் வாங்கிடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய அவங்கக்கிட்ட ஒரு டவுட் வருது, இந்த நிர்வாகம் வந்து தொடர்ந்து எங்களுக்கு இந்த சர்வீஸ் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு. ஸோ நம்மக்கிட்ட ஆஃப்டர் சேல் சர்வீஸ் இருக்கா?
ஆமாம், ரொம்ப நல்ல கேள்வி. நான் இந்த தொழில் வந்தது ஃபஸ்ட் நான் ஒரு சிவில் இன்ஜினியர். நான் பணம் பண்ணுறதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தனான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. என் கஸ்டமர் எனக்கு வந்து நல்லா ப்ளஸ் பண்ணி மென்மேலும் அவங்க நிறைய சொத்து வாங்கணுங்கிறதான் என்னோட எண்ணம். எங்கள் கம்பெனியில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி 10 வருஷம் ஆகுது. என்னோடய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்லேருந்து இப்போ வரையும் நாங்கள் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க கேட்குற அந்த ப்ளம்பிங்காக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லா விதமான சர்வீஸும் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தனியாக ஒரு இன்ஜினியரிங் ஹெட் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் ஒரு இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, லேபர்ஸ் இருக்காங்க. அதுக்கு எவ்ரி இயர் நாங்கள் ஒரு பட்ஜெட் ஒதுக்கிடுறோம். ஒருவேளை அந்த பட்ஜெட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு இருக்கா, நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ண ப்ராஜெக்ட்டில் என்னென்னலாம் ஃபால்ட் இருக்குன்னு லிஸ்ட் அவுட் பண்ணி அந்த ஒர்க்கும் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் எடுத்துட்டு அவங்களுக்கு ஒயிட் வாஷ் பண்ணி கொடுக்கறது, அங்கே இருக்கிற ஃபால்ட்டெல்லாம் என்னென்னலாம் இருக்குது, அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ நாங்களே அவங்கள்ட்ட போயிட்டு, ஏன்னா எங்கள் கஸ்டமர்னால தான் நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு எங்கள் நிறுவனம் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸ் என்ன தேவை இருந்தாலும் எங்களை எப்போ வேணால் அப்ரோச் பண்ண முடியும். என்னையும் முதற்கொண்டு எங்கள் ஹெட்ஸ் எல்லாருமே எப்பயுமே அவைலபிள் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும் எங்கள் ஆஃபீஸ் எப்பயுமே திறந்துருக்கும். அதுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு நம்பர் வச்சுட்ருக்கோம். தனியாக டீம் இருக்காங்க. வீட்டை பொறுத்தவரையும் ஒரு பெருசாலாம் வந்துடாது. இப்போ ஒரு கார் சர்வீஸ் பண்ணுற மாதிரி வீட்டுக்கு ஒன்றும் பெருசாக தேவை இருக்காது. இருந்தாலும் கஸ்டமரோட தேவையை புரிஞ்சு எவ்வளோதான் புத்திசாலித்தனமாக இன்ஜினியரிங் நாலேஜோடு பண்ணாலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன தேவைகள் வரும். அதை நாங்கள் வந்து காது கொடுத்து கேட்டு அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணி முடிக்கிற வரையும் பின்னாடியே நிற்கிறோம்.
அடுத்த கேள்வி.
சார், என் பேர் விவேக். சார், இப்போதைக்கு ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது?
இல்லை, சுற்றி சுற்றி நம்ம அங்கேயே வரோம். நீங்கள் ரியல் எஸ்டேட் எப்போ வாங்கினாலும் ரொம்ப நல்லது தான். ரொம்ப நல்ல அப்ரிசியேஷன் இருக்குங்க நம்ம ஊரில் பொறுத்த வரையும். நீங்கள் எங்கே இருந்தாலும் லேண்டு வாங்கலாம், எங்கே இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம். நீங்கள் வாயை கட்டி வயிற்று கட்டி நீங்கள் சொத்து வாங்குங்கன்னு எல்லார்ட்டையுமே சொல்லுவேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கின ப்ராப்பர்ட்டி, நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன். நான் சொன்ன ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன். நான் வாங்கினப்ப ஒரு 70-80 லட்சத்துக்கு வாங்கினேன். அப்பயே 10 இயர்ஸ் ஓல்டு அப்பார்ட்மெண்ட் அது. அந்த அப்பார்ட்மெண்ட் இன்றைக்கி 3 கோடி ரூபா போகுது அண்ணா நகரில். நீங்கள் உங்களுக்கு சொத்து உங்களை காப்பாற்றுற மாதிரி வேறு எதுவுமே காப்பாற்றாது. கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டி நீங்கள் எந்த ரூபத்திலையாவது வாங்குங்க, தமிழ்நாட்டில் எங்கே வேணால் வாங்குங்க. ஒன்றே ஒன்று மட்டும் செக் பண்ணிக்கோங்க, அப்ரூவல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அவங்க நல்ல developer ஆன்னு பார்த்துக்கோங்க, ஒரு நல்ல அட்வொகேட்டை வச்சு லீகல் செக் பண்ணிக்கோங்க. மீதி எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. ரெரா ரெஜிஸ்டர்ட் ப்ராஜெக்டான்னு செக் பண்ணிக்கோங்க.
சார், சென்னையில் இருக்கவங்க எந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்கன்னா, மழை பெய்யும் போது வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது அப்படின்ற விஷயங்கள் நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஸோ வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் தண்ணி வராது அப்படின்ற தெரிஞ்சுக்கிறது எப்படி சார்? ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி அது எப்படி பார்க்கலாம்?
ஆமாம், அந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ்ங்கிறது நம்ம கையில் இல்லை. ஆனால் நம்ம ஒரு இடம் சூஸ் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி பக்கத்து பக்கத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும். நம்ம அதை விசாரித்தோன்னாலே நமக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் வீடு வாங்குறதுக்கு முன்னாடி அந்த சுற்றி இருக்கிற ஏரியாவில் போய் விசாரிங்க, மழை வந்தப்போ இங்கே எவ்வளோ தூரம் தண்ணி வந்திருக்கு, அது பார்த்து வாங்கினாலே.
சுற்றி இருக்கவங்க கிட்ட விசாரித்தா நம்ம
ஆமாம், விசாரிக்கணும். அதான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் அதுதானே.
அதான். ஓகே சார், அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி.
பேர் பத்ரி நாராயணன். எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இத்தனை நேரம் வரைக்கும் நீங்கள் வீடு வாங்குறத பற்றி எல்லாத்தையுமே சொன்னீங்க. நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதோட பிளானிங், திட்டமிடல் எப்படி பண்ணுறீங்க? அது பில்டிங்கோட கலராக இருக்கட்டும், இல்லை பில்டிங்கோட வடிவமைப்பாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு பயன்படுத்துகிற இல்லை உபயோகப்படுத்துகிற பொருட்களாகட்டும், எப்படி பிளான் பண்ணுறீங்க? அதை எப்படி தரமாகவும் குவாலிட்டியாகவும் எங்களை மாதிரி கஸ்டமருக்கு வர்றது எப்படி என்ஷூர் பண்ணுறீங்க சார்?
கொஞ்சம் பெரிய பதிலாக இருக்கும் பத்ரி சார். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் ஃபைனல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இதை பார்ப்போம், நல்ல லோ லையிங் ஏரியாவா இல்லையா செக் பண்ணிவோம். தண்ணி வராத இடமா தான் சூஸ் பண்ணுறோம். எங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசைன் டீம் இருக்காங்க, ப்ராடக்ட் டீம் இருக்காங்க, R&D team இருக்காங்க, quality team, engineering team, execution team, எல்லாத்துக்கும் லைசனிங் டீம், லீகல் டீம், எல்லாத்துக்கும் ப்ரொஃபஷனல்ஸ், எல்லாருமே ஹைலி குவாலிஃபைட் ப்ரொஃபஷனல்ஸ் வச்சு தான் எங்கள் நிறுவனத்தை வந்து நாங்கள் நடத்துகிறோம். ஒரு ப்ராஜெக்டை ஃபைனல் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாருமே அந்த சைட்டை போய் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. என்ன மாதிரி ப்ராடக்ட் போடலாம், அப்பார்ட்மெண்ட் போடலாமா, வில்லா போடலாமா, ரோசஸ் போடலாமா, இல்லை மல்டி ஸ்டோர் பில்டிங் கட்டலாமா, இல்லை 5 மாடி 4 மாடி பில்டிங் கட்டலாமா, அப்ரூவல் எவ்வளோக்கு கிடைக்கும், இது எந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் ஃபீஸிபிலிட்டி இருக்கும், இங்கே விற்குமா விற்காதா, எல்லாத்தையும் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணுவோம். அந்த ரிசர்ச் பண்ணுறதோடு இல்லாமல் இங்கே வீடு வாங்குறவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவைப்படும். இங்கே சப்போஸ் ஒரு 500 வீடு வரப்போகுது அப்படின்னா இங்கே இருக்கிற அந்த ரோடெல்லாம் வந்து நல்ல பீக் ஹவர்ஸில் வந்து நிறைய காருங்க வந்துட்டு போவோம், எல்லோரும் ஸ்கூல் கிளம்புவாங்க, ஆஃபீஸ் போவாங்க. இந்த ரோடெல்லாம் நல்ல பெரிய ரோடாக இருக்கா? இப்போ ஒரு லிஃப்ட்டு போகிறோன்னா எத்தனை லிஃப்ட்டு போட வேண்டியிருக்கும், அங்கே இருக்கிற கிரவுண்ட் வாட்டர் எப்படி இருக்குது, சாயில் எப்படி இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து அந்த குவாலிஃபைடு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருக்காங்க, ஜியோடெக்னிக்கல் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, சர்வே படித்தவங்க இருக்காங்க. எல்லா டீமும் அனலைஸ் பண்ணி என்ன மாதிரி ப்ராடக்ட் போடணும், என்ன பிராண்டட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் ஒரு 15-20 ப்ராஜெக்ட் வச்சிட்ருக்கோம். இந்த ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டாப் பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் டைல்ஸ் எடுத்தீங்கன்னா கஜரியா, சோமானி, ஸ்டீல் எடுத்திங்கன்னா டாடா ஸ்டீல், ஏஆர்எஸ் ஸ்டீல், சிமெண்ட் எடுத்திங்கன்னா செட்டிநாடு சிமெண்ட், இந்த மாதிரி டால்மியா சிமெண்ட், இந்த மாதிரி நல்ல டாப் பிராண்ட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது தான் எங்களோட முக்கியமான ஒரு சக்ஸஸ்க்கு காரணம். பெரிய என்ன கோலர் ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், ஜாகுவார் ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், பெயிண்ட்ஸ்னால் ஏஷியன் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி பெரிய நல்ல நம்பர் 1 ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ப்ராடக்ட் டீம் இருக்காங்க, R&D team இருக்காங்க. அந்த மேனுஃபேக்சரர் கூட இப்போ கோலர் இருக்காங்கன்னா அந்த கோலரோட இந்தியா MD வரையும் எனக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. எனக்கு என்ன தேவை இருக்கும், நம்ம ஊர் தண்ணியை பற்றி எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் ஹார்டு அதிகமாக இருக்கும். இங்கே என்ன ஃபிட்டிங் யூஸ் பண்ணுன்னா அந்த ஃபிட்டிங் வீணாக போகாமல் இருக்கும். ஏன்னா ரொம்ப காசு கொடுத்து பெருசாக வாங்கிடுவாங்க, யூஸ் பண்ணால் தண்ணி வந்து வரவே வராது நம்ம ஷவரில். அந்த ரிசர்ச் வரையும் போகிறோம். இப்போ நான் விண்டோ எடுத்திங்கன்னா நாங்கள் செயின்ட் கோபியன், ஃபெனஸ்டா மாதிரி பெரிய பிராண்டு போவோம். நம்மளோட தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எந்த பொருள் யூஸ் பண்ணணுங்கிறத ஒரு இன்ஜினியராக ரொம்ப கவனமாக இருக்கும். எங்கள் டீமும் வந்து அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்குறாங்க. கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ் எந்த அப்ரூவல்ஸையும் 0.001% கூட டீவியேட் பண்ணாமல் அஸ்பர் அப்ரூவல் கட்டிட்டு என்ன அம்யூனிட்டிஸ் கமிட் பண்ணுறோமோ அதை அந்த எல்லா அம்யூனிட்டிஸும் சொன்ன நேரத்தில் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சொன்ன டைமில் இப்போ இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து 2 வருஷத்தில் கொடுக்குறோன்னா எப்பாடுபட்டாவது அந்த 2 வருஷத்துக்குள்ளே அந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்றோம். இது எங்கள் கஸ்டமருக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ அவங்க பின்னாடியே நின்று சர்வீஸும் பண்ணுறோம். 1 இயர் நாங்கள் சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிடுறோம். 1 இயருக்கு மேலே அசோசியேஷன் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம். அதுக்கப்புறமும் அவங்க ஏதாவது தேவை இருக்கும்போது எங்கள் டீமை, எங்கள் சர்வீஸ் டீம் இருக்காங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் பார்த்து அவங்களுக்கு எல்லா கைடன்ஸும் பண்ணுவாங்க. எங்களோட பில்டிங்ஸில் வந்து அந்த சோலார் பவரே வந்து ஒரு 50% வந்து கொடுத்துருது. எகெயின்ஸ்ட் நேச்சர் இல்லாமல் நேச்சரோட ஒரு அலைன் ஆகி நம்மளோட எல்லா ப்ராஜெக்ட்டும் டிசைன் பண்ணுறோம், நம்ம வந்து கஸ்டமருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். மக்களோட எதிர்பார்ப்பு எப்பயுமே எப்படி இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் விலை குறைவாக இருந்தால் பரவாயில்ல மாதிரி இருக்குது, நான் இப்போ இருக்கிற ஏரியாலேயே வீடு கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. லோன் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் அந்த ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி லோன்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அவங்க ரிட்டையர்மெண்ட் அப்போ தான் வீடே வாங்குவாங்க, வீடே கட்டுவாங்க. நீங்கள் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு 1.5 கோடியிலேருந்து 2 கோடி ரூபாய் நம்ம சென்னையில் ஆயிரும். ரியல் எஸ்டேட் லேண்டு எங்கே இருந்தாலும், சென்னைன்னு நான் சொல்ல வரல, உங்களால் எங்கே வாங்க முடியுமோ வாங்குங்க.